அடுத்து சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே இஸ்ரேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிக்குள் சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். கையை தட்டி. ஏங்க, இதுக்கு முன்னாடி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மத்தியில நம்ம சாபமா தானே இருந்தோம். புறஜாதியார் மத்தியில சாபமா தானே இருந்தோம். நடக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க புறஜாதியார் மத்தியில ஆசீர்வாதமா இருப்பீங்க. கையை தட்டி. ஓ ரீமாலாரா அப்படிப்பட்ட இப் இப்பொழுதோ முன் இந்த ஜனத்தில் மீதியானவர்களுக்கு நான் முந்தின நாட்களில் இருந்தது போல் இருக்க மாட்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். விதைப்பும் சமாதானம் உள்ளதுமா இருக்கும். கையை தட்டி, கையை தட்டி. எப்படி விதைப்பே சமாதானமா இருக்குமா? ஆமா, கர்த்தர் வாக்கு பண்ணாரா நம்ம வந்து காணிக்க உற்சாகமா கொடுக்கணும் அப்படின்ட்டு. கையை தட்டி சொல்லுங்க, நான் இனி சமாதானத்தோட விதைப்பேன். கையை தட்டி சத்தமா நம்பிக்கையோட நீங்க சமாதானமா விதைப்பீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க கவலைப்பட்டு கலங்கி போராடி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, ஐயோ எப்படி ஆகும், வருமா வராதா, அந்த பிரச்சனையே வராது இந்த மாசம், இந்த வருஷம். நீங்க சமாதானத்தோடு விதைப்பீர்கள். ஆமேன், ஹல்லேலூயா. சொல்லுங்க, விதைப்பு சமாதானமா இருக்கும். திராட்சை செடி தன் கனியை தரும். கையை தட்டி. விதைச்சது கனியை நீங்கள் புசிப்பீர்கள், பலனை பெறுவீர்கள். ஆமேன். கண்டிப்பா கொடுக்கிற காணிக்கைக்கு பலன் உண்டாகும். ஆமேன். கனியை தரும். பூமி தன் பலனை தரும். ஆமேன். உங்க விவசாயத்துல உங்க தொழில்ல பலன் கண்டிப்பா உண்டாகும். கையை தட்டி, கையை தட்டி. உங்க வேலையில பலன் மிகுதியா இருக்கும், பலன் மிகுதியா இருக்கும். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு அபிஷேகம் உங்களை நிரப்புகிறது. தீர்க்க தரிசனமா சொல்றேன், ஒரு அபிஷேகம் இப்பொழுது உங்களை நிரப்பி கொண்டு இருக்கிறது. ஓ ரீமாலா ரபா ஷேக்கலே ரபோ. ஓ thank you daddy. ஆமேன், ஆமேன். உங்க விதைப்பு சமாதானமா இருக்கும். திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை பனியை தரும். ஆமேன். இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன். கையை தட்டி நாம சுதந்திரிப்போம். ஆமேன். கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். அது அவர் கட்டளையிட ஆகும், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கையை தட்டி அவர் சொன்னா அதுக்கு பிறகு மாறுதலே கிடையாது. நடக்கும், நம்ம வாழ்க்கையில நடக்கும், நம்ம வாழ்க்கையில நடக்கும். நீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy. ஹல்லேலூயா. சம்பவிப்பது என்னவென்றால் என்ன நடக்கும்? அதன் மூலமா நீங்க சமாதானமா விதைப்பீங்க. ஆமா, அதற்கான பலனை அறுவடையா பார்ப்பீங்க. ஆமா, உங்க பொருளாதாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெருகுதுன்றேன். ஆமேன். இனி ஏறி ஏறி இறங்குறதெல்லாம் இல்லை, இனி ஏறுமுகம் தான், போய்கிட்டே இருப்போம். மேல குரோத் வளர்ந்துகிட்டே இருப்போம். சொல்லுங்க, வர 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 விருத்தி அடைவேன், நாளுக்கு நாள் விருத்தி அடைவேன், வர வர விருத்தி அடைவேன், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே இருப்பேன். ஆமேன்.
அடுத்து சம்பவிப்பது என்னவென்றால், யூத வம்சத்தாரே இஸ்ரேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிக்குள் சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன். கையை தட்டி. ஏங்க, இதுக்கு முன்னாடி நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மத்தியில நம்ம சாபமா தானே இருந்தோம். புறஜாதியார் மத்தியில சாபமா தானே இருந்தோம். நடக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க புறஜாதியார் மத்தியில ஆசீர்வாதமா இருப்பீங்க. கையை தட்டி. ஓ ரீமாலாரா, அப்படிப்பட்ட அபிஷேகம் தான் உங்க மேல ஊற்றப்பட்டு இருக்கிறது. சொல்லுங்க, புறஜாதி மத்தியில நான் சாபமா இருந்தேன், அப்ப எனக்கு இன்னைக்கு வாக்கு பண்ணிடுறார். ஆமென், நான் ஆசீர்வாதமா இருப்பேன். எப்படி ஆசீர்வாதமா இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவுது. கையை தட்டி ஆமேன். பயப்படாதீங்க, பயப்படாம கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் செய்யுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். சொல்லுங்க, நான் உங்களை நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். ரீமாலா ராபா ஷேகேலே ரேபோ. ஆமேன். நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்படி கர்த்தர் ஆமேன் உங்களை ரட்சிப்பார். பயப்படாதீங்க.